நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. சோ இந்த தேர்வுல குறிப்பாக வரலாறு ஹிஸ்டரி பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். சோ இந்த வரலாறு பாடப்பகுதியில நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்னென்ன புத்தகங்கள் படிக்கணும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், தேர்வுகள் குறித்த முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த தேர்வுக்கு சிறப்பாக தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான அரசு பணிக்கான வழிமுறையாக இதை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். சோ இந்த P G T R B எக்ஸாம்ல நீங்க படிக்க வேண்டிய புத்தகங்கள், ஸ்டாண்டர்ட் புக்குன்னு பாத்தீங்கன்னா பதினைந்து புத்தகங்கள் வந்து நீங்க என்ன செய்யணும், ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொடுத்துக்கக்கூடிய மொத்த சிலபஸினுடைய யூனிட், புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ அப்டேட்டடா இருக்கக்கூடியதை பார்க்கும்போது பத்து யூனிட் இருக்கு. யூனிட் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் நீங்க படிக்க வேண்டிய புத்தகங்கள் பதினைந்து புத்தகங்களை நீங்க ரெஃபர் பண்ணணும். இந்த பதினைந்து புத்தகங்களை நீங்க ரெஃபர் பண்ணா மட்டும்தான் நாம என்ன செய்ய முடியும், இந்த P G T R B எக்ஸாம்ல நம்ம செலக்ட் ஆகி போக முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக். ஏன்னா வந்து நீங்க டிஆர்பிக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் பொழுது ஸ்டாண்டர்ட் புக்கு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிருவாங்கிற பட்சத்துல அந்த புக்கை நம்ம நினைக்கிறோம், ஃபாலோ பண்றோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்க வேண்டிய புத்தகம் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, க வெங்கடேசன் அவருடைய புக். சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு முதல் புத்தகமானது. இரண்டாவது புத்தகம் இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன், அதே வெங்கடேசன் அவருடைய புக். சரிங்களா? இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன். அதே மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம், D D Bose, Durga Das Bose, Durga Das Bose, அதான் நினைச்சாங்க டிடி பாஸ் இவருடைய புத்தகம் இந்திய அரசியலமைப்பு ஒரு அறிமுகம் மூன்றாவதாக நீங்க படிக்க வேண்டியது. நான்காவது புத்தகம் சமகால இந்திய வரலாறு, க வெங்கடேசன் அவருடைய புக்கு. ஐந்தாவது புத்தகம் சுதந்திரத்திற்கு பின் இந்தியா. அதுக்கடுத்து பல்லவர்களின் வரலாறு, ராச மாணிக்கனார்.
பாண்டியன் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார். சேர மன்னர்களின் வரலாறு ராச மாணிக்கனார். சோழர்கள் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார். தமிழக வரலாறும் பண்பாடும் ராச மாணிக்கனாருடைய புத்தகம் தமிழக வரலாறும் பண்பாடும். தற்கால தமிழ்நாட்டு வரலாறு க வெங்கடேசன். முற்கால தமிழ்நாட்டு வரலாறு அதே மாதிரி வெங்கடேசன் அவருடைய புக்கு தான் இங்க நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடியது. அடுத்து ஐரோப்பிய வரலாறு தர்மராஜன் அவருடைய புக்கு, ஐரோப்பிய வரலாறு தர்மராஜன். சரிங்களா? சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு பதினைந்து புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். சோ சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை ஆரம்பித்து ஒவ்வொன்றாக நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஐரோப்பிய வரலாறு வரைக்கும் நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம கையில இருக்க வேண்டிய புத்தகங்கள் சொல்லி பாத்தீங்கன்னா பதினைந்து தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில இருக்க வேண்டியது. பதினஞ்சு புக்கு உங்களுக்கு இங்க ரெஃபர் பண்றோம். இந்த பதினைந்து ஸ்டாண்டர்ட் புக்கை நீங்க வாங்குகின்ற பட்சத்துல ஆறாயிரத்தி முப்பது ரூபாய் ஒவ்வொன்றுக்குமே நம்ம ரேட் போட்டிருக்கோம், ஆறாயிரத்தி முப்பது ரூபாய் வரும். ஸோ இந்த பதினைந்து புத்தகங்களையும் நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புறோம். சோ கொரியர் மூலம் அனுப்பும் பொழுது இந்த பதினைந்து புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி முப்பதுக்கு பதிலாக ஐயாயிரம் ரூபாயாக நம்ம என்ன செய்யறோம், இந்த புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்பி வைக்கிறோம். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தயார் பண்றோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய கண்டென்ட்னு பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்தை அப்படியே அடிப்படையாக வைத்து கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைனும் நம்ம கிரியேட் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். சோ இந்த மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் இது பதினைந்து புத்தகம், மூல புத்தகம், ஸ்டாண்டர்ட் புக்கு. அந்த புக்கை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கக்கூடிய மெட்டீரியல் அதுல இருந்து ஒன்லைன் எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், பனிரெண்டு தொகுதிகள். சரி. அடுத்து நீங்க ஸ்கூல் புக்ல படிக்க வேண்டியது, சரிங்களா? நீங்க இந்த மூல புத்தகங்கள் என்பது மட்டும் இல்லாம ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லா நீங்க படிக்கணும். அதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருக்கக்கூடிய எத்திக்ஸ், சரிங்களா, அற இயலும் பண்பாடும், இந்த எத்திக்ஸையும் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்ப இந்த பதினைந்து மூல புத்தகத்துல இருந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய மெட்டீரியல் பன்னெண்டு புக்கு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்டா நம்ம கொரியர் சார்ஜோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டோம்னா டோட்டலா ஒரு ஐந்து புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், பிடிஎஃப் ஆக ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனா நம்ம என்ன செய்யறோம், இப்ப சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து கொடுத்துருக்கோம். அடுத்து நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்ப ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு உங்களுக்கு நம்ம பிடிஎஃப் கொடுத்துறோம். அது போக உங்களுக்கு இந்த மூல புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கக்கூடியதை நம்ம என்ன செய்யறோம், ஐந்தாயிரம் ரூபாயாக பன்னெண்டு தொகுதியாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அப்ப ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள் பதினைந்து புத்தகங்கள், அந்த பதினைந்து புத்தகங்கள் மூல புத்தகங்களாக வாங்கிட்டாலும் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் தான். அதே மாதிரி நம்ம ஸ்டடி மெட்டீரியலாக சுபி குழுவின் சார்பாக ஒன் லைனா அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்படி வாங்குகின்ற பட்சத்திலையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வச்சிருக்கோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மெத்தடு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸான பயிற்சி வகுப்புகள். அந்த பயிற்சி வகுப்புல இருந்து ஒன்லைன் டெஸ்டா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? பயிற்சி வகுப்பு, அந்த பயிற்சி வகுப்புல இருந்து உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? சோ இது வாரத்திற்கு இரண்டு நாட்கள். இரண்டாவது டெஸ்ட் நம்ம நூற்று ஐம்பது தேர்வு, இந்த பத்து யூனிட்டை கவர் பண்ணி நூத்தி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்றோம். இது வந்து வாரத்துல இதுவும் இரண்டு நாட்கள். உங்களுக்கு வந்து புதன்கிழமை ஒரு தேர்வு கொடுக்குறோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வுன்னு வாரத்துல இரண்டு நாட்கள். மீதி நாட்கள் நீங்க அந்த கண்டென்ட்டை இந்த புக்ல இருந்து படிச்சுட்டு தேர்வு எழுதக்கூடிய வகையில நம்ம டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேட்டகரியா கொடுக்குறோம். பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம், அதுல இருந்து ஒன்லைன் டெஸ்ட். அதே மாதிரி இந்த புத்தகத்தை அடிப்படையாக வைத்து ஒன்லைன் நாலு ஆப்ஷனோட டிஆர்பி பேட்டர்ன்ல டெஸ்ட். இதற்கான நுழைவு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு ப்ராசஸும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். புத்தகமும் நம்ம கொடுக்குறோம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் பிராக்டிஸ் கிளாஸும் இந்த ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அது போக அடுத்து நீங்க எழுதக்கூடியது psychology, education, G K, Tamil eligibility test. இதற்கான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நாம ப்ரொவைட் பண்ணிடுறோம். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து படித்துக் கொள்வதற்கு ஏதுவாக. ஆக மொத்தத்துல எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி நம்ம இந்த இடத்துல என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு மெட்டீரியல் தேவைங்கிற பட்சத்துல மெட்டீரியல் ஆகவும், டெஸ்ட் பேஜ் தேவைங்கிற பட்சத்துல டெஸ்ட் பேஜ் ஆகும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜை கட கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். சோ இந்த டெஸ்ட் பேஜ் நீங்க கண்டக்ட் பண்ணி போயிட்டு இருக்க பட்சத்துல மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் அண்ட் ஆன்சர் டிசம்பர் முப்பத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஒரு தேர்வை வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டைம் நீங்க அட்டன் பண்ணி உங்களை ரிவிஷன் பண்ணி கொள்வதற்கு ஏதுவாக நம்ம முப்பதாயிரம் ஆன்லைன் டெஸ்டும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஏன்னா எந்த அளவிற்கு நீங்க தேர்வுகளை தொடர்ச்சியாக எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பெண் அதிகரிக்கும், உங்களுடைய தவறுகளை நீங்க திருத்திக்கலாங்கிறனால டெஸ்ட் தான் இதனுடைய கான்செப்டா நம்ம நினைச்சிரோம். முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய ப்ரொவைட் பண்றோம். ஆக மொத்தத்துல PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பணிக்கு செல்வதற்கான வழிமுறைகளை இங்க உருவாக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், சுபி குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.